வணக்கம் மக்களே. நம்ம கடை ஆரம்பித்து ஒரு மாதம் முடிஞ்சுதுங்க. ஆனால் பயந்துகிட்டே தான் கடையை வச்சோம். வியாபாரம் ஆகுமா எப்படி அப்படின்னு நமக்கு தெரியாது சுத்தமாக. ஆனால் பரவாயில்லைங்க மக்களே, நான் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்குது வியாபாரம். இன்னும் சரக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரரூவா வியாபாரம் ஆகுதுன்னா பத்தாயிரரூவா சரக்கு வெளியே போகுதுன்னா மறுபடியும் அதுக்கடுத்த நாள் ஒரு பத்தாயிரரூவா சரக்கு உள்ளே கொண்டுட்டு வரணும். இல்லைன்னா கடை காலியாயிரும். அடுத்த நாள் வேண்டியதில்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்காவது நம்ம ஒரு பத்தாயிரரூவாய்க்கு சரக்கு உள்ளே போட்டே ஆகணும். நம்ம இந்த கடை பின்னால் பார்த்திங்களா ரேக்கில் எல்லாம் ஃபுல்லாக தான் வச்சுருப்பேன் பாருங்கள். ஒரு சில ஐட்டமெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிருக்கும். அது நான் இப்போ ஜாமான் வாங்கி அதை ஃபுல் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா கம்மியாச்சுன்னா ரேக்கில் கம்மியாச்சுனாலும் நமக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் அது ரேக்கை ஃபுல் பண்ணி வச்சுருவேன். வியாபாரம் அதே மாதிரி தான், நம்ம நினைக்கிறத விட நல்லாவே இருக்குங்க மக்களே வியாபாரம். நம்ம கடை பார்த்திங்கன்னா அங்கே கணபதியிலையும் ஒரு எலக்ட்ரானிக் கடை இருக்குது. நான் எல்லா வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அங்கே ஒரு அங்கே ஒரு கடை இருக்குது. இந்த கடை பார்த்துட்டிங்கன்னா வீட்டு வீடு பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்துலேயே கடை இருக்குது. பக்கத்துலேயே வீடு, அந்த பக்கம் வீடு, இந்த பக்கம் கடை, அந்த மாதிரி இந்த கடை அமைஞ்சிருக்கு. வேறு ஒரு வளகாப்பு வீடியோவில் நான் போட்டிருப்பேன். ஒய்ஃபோட அக்கா பையனோட நிச்சயதார்த்தத்துலேருந்து நிச்சயதார்த்த வீடியோ போட்டிருப்பேன், கல்யாண வீடியோ போட்டிருப்பேன். இப்போது சமீபத்தில் பார்த்திங்கன்னா வளகாப்பு வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இந்த கல்யாண வீடியோலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மூணு வீடியோ பாருங்கள், நிச்சயதார்த்த வீடியோ, கல்யாண வீடியோ, வளகாப்பு வீடியோ. அடுத்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா மருமக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அடுத்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். ம் அதையும் பாருங்கள். நம்ம வீடியோ புதுசாக எதாவது வந்துருந்தீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரிங்களா? நிறையா அப்படி பார்த்துட்டிங்கன்னா நிறையா ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய போட்டிருப்பேங்க. எக்கச்சக்கமான ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கும். பெரிய வீடியோ தான் கம்மியாக இருக்கும், ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய இருக்கும். நிறைய ஆக்டிங் பண்ணி போட்டிருப்பேன் நான். அதுவும் போய் பாருங்கள், எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா இருந்தால் ஒரு சின்ன ஒரு கமெண்ட் பண்ணி விட்ருங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்றுங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், அவ்வளவுதான். சரி வாங்க, நம்ம கடையை அப்படியே ஒரு ரவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சரிங்களா? இப்படி கடையை சுற்றி காமிக்கிறேன், பார்க்குறீங்களா? வாங்க வாங்க பார்க்கலாம். இப்போ இது பார்த்துட்டிங்கன்னா கடைக்குள்ளே இருந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
அதெல்லாம் பார்த்திங்கன்னா பிஸ்கெட் பேக்கெட்டுகள்லாம் எல்லாம் காலையில் தான் எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் அடுக்கி விட்ருக்குறேன். இல்லை மில்க் பிஸ்கெட்டு பத்து ரூபாது, இது பத்து ரூபா தான். ஏன்னா ஸ்கூல் டைம் உங்களுக்கு நாலு மணிக்கு ஸ்கூல் டைமுங்களா, குழந்தைகள்லாம் வந்து பார்த்தா அந்த பிஸ்கெட்டுக்கு தான் நல்லா. நமக்கு நாலு மணிக்கு மேலே பிஸ்கெட் வியாபாரம் நல்லாயிருக்கும். அதுக்காகவே பிஸ்கெட்டுகள் நிறைய வச்சுக்கிறது. இதெல்லாம் ஸ்நாக்ஸ், இல்லை மிட்டாய், பால்கோவா இந்த மாதிரி ஐட்டங்க. சிகரெட்டு, பீடி, எல்லாம் சோப்புங்க. எல்லா சோப்பும் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு சில சோப்பு இன்னும் இல்லை. அதெல்லாம் வாங்கி வைக்கணும் சோப்புலாம். இல்லை ஊறுகாய், அப்பளம், இல்லை பவுட்ரு ஐட்டங்க, தேங்காய் எண்ணெய், இது மில்க் மேட். இது வந்து கடுகு, கடுகு ஆயில் அரை லிட்டருங்க, நூறுரூவா. கடுகு ஆயில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஆயில். பிளாக் ரோஸு, இதெல்லாம் நைட்டு தூங்கும்போது கொசு கடிக்காமல் தூ தூங்குறதுக்கான ஐட்டங்கள் இதெல்லாம். பொட்டுக்கடலை, சோயா பீன்ஸு, டீ தூள், இதெல்லாம் சேமியா ஐட்டம் பார்த்திங்கன்னா எல்லா சேமியா இருக்குது. வறுத்த சேமியா இருக்குது, அப்புறம் கம்பு கம்பு சேமியா இருக்குது, ராய் சேமியா, இந்த மாதிரி எல்லா வகையான சேமியாவுக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. இது நம்ம எப்போ இருக்கிற ரெட் ரோஸ் சேமியா. இதெல்லாம் சோயா பீன்ஸு, இதெல்லாம் பருப்பு வகைகள். ஆசீர்வாத் சப்பாத்தி மாவு, குலோப்ஜாம், குலோப்ஜாம் பேக்கெட்டுங்க. இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இந்த பேக்கெட்டு மட்டும். அப்புறம் இது காப்பித்தூள். இதெல்லாம் ஜேபியில் மசாலா, மீன் வறுவல், சில்லி பொடி, இந்த மாதிரியான மசாலாக்கள்லாம் ஜேபியில் தான் போட்டிருக்கு. சத்தியிலையும் இருக்குது, ஜேபிலையும் இருக்குது. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா டீ தூள்.
இதெல்லாம் துணி துவைக்கிறக்க வேண்டிய சோப்பு பவுடருங்க, கம்ஃபர்ட் இந்த மாதிரி ஐட்டம். இது மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரியான ஐட்டம் அங்கே வச்சுருக்கிறேன். பேஸ்ட். ஆ இருக்குங்க, இருக்குது. எவ்வளோவுக்கு வேணுங்க? இதோ வராருங்க. இது ஒரு சின்ன வியாபாரம், வெத்தலை வாக்கு வியாபாரம். சால்ட்டுப்பு இன்னும் பாருங்க, நமக்கு இந்த பத்து ரூபா ச இது பத்து ரூபாவில் கல்லுப்பு இன்னும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. இல்லை ஆயில் கோல்டு வின்னர் ஒரிஜினல் கல்லெண்ணெய், இது மிஸ்டர் கோல்டு, இது பாம் ஆயில். இதெல்லாம் நூறு இரநூறு இந்த மாதிரி பேக்கெட்டுங்க. இருபது ரூபா பேக்கெட், நாற்பது ரூபா பேக்கெட்டு ஆயில். சர்க்கரை. ஓ மக்களே, சரி வீடியோ நம்ம எண்டுக்கு வந்தாச்சு. கடையை பாருங்கள், அப்படியே ரவுண்டாக அவங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டேன். அப்படியே வெளியிலையும் பாருங்கள், அப்படியே ரோடு பாருங்கள். இந்த பக்கம் ரெண்டு டபுள் செட்ரு ரோடு தான். போக்குவரத்து வியாபாரங்க நல்லா இருக்குங்க மக்களே. நாலு மணிக்கெல்லாம் ஸ்கூல் விட்டாங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். வணக்கங்க மக்களே.